இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த weight scale பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் வந்து இந்த weight scale பற்றியும் ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்களுக்காக தான். அப்புறம் வேறு யாராவது இந்த மாதிரி weight scale வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ் ஆகும். இந்த weight scale பற்றி A to Z எனக்கு எல்லாமே தெரியுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நான் இந்த weight scale வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன ரீசனுக்காக வாங்கினேன் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வீடியோஸ்க்கு வந்து ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம், நான் ஒரு weight scale வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு காரணம் வந்து அடிக்கடி வந்து நகையெல்லாம் வந்து பேங்க்கில் அடகு வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக தான் என்னோடய பொருளெல்லாம் பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ வெயிட்டில் இருக்குது, எவ்வளோ கிராமில் இருக்குது அப்படின்றத நானே வீட்டில் weight போட்டு பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நோட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம பேங்க்குக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு வாட்டி பேங்க்கில் அடகு வைக்கும் போதும், அதாவது நம்ம இப்போ ஒரு 10 கிராம் வைக்கிறோம் அப்படின்னா 2 கிராம் லெஸ் பண்ணிவிட்டு அதோட அமௌண்ட்டை தான் நமக்கு கொடுப்பாங்க. சில வாட்டி வந்து நம்ம நகையோட ஒரிஜினல் வெயிட்டையே அவங்க மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சில வாட்டி வந்து நமக்கு கொடுக்குற அமௌண்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இப்போ 2 கிராம் குறைச்சி கொடுக்குறாங்கன்னா அந்த 2 கிராம் குறைச்சிட்டா 8 கிராம். ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ என்னோடய பொருள், நான் அடமானத்தில் வைக்கிற பொருள் நிஜமாலே எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முக்கியமாக நான் வந்து இந்த weight scale வாங்கினேன். இன்னொரு ரீசன் வந்து நம்ம நார்மலாக அடகு கடையில் சின்ன கடைகளில் போயிட்டு ஒரு நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதோடய வெயிட் வந்து நிஜமாலே சின்ன கடைகளில் வந்து கரெக்டாக தான் போட்டு நமக்கு சொல்கிறாங்களா அப்படின்றதையும் நான் தனிப்பட்ட விதத்தில் பர்சனலாக உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் நான் அந்த weight scale வாங்கினேன். நான் வந்து இந்த weight scale link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா வந்து எல்லாருமே இந்த மாதிரி சின்னதாக ஒரு weight scale வந்து வச்சுருக்கிறது வந்து நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதிகமாக நம்ம கோல்டு வாங்குகிறோம், சின்ன சின்ன நகைங்கள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த weight scale ஒன்று நம்ம வீட்டில் நம்ம வச்சுக்கிறது வந்து என்னை கேட்டால் லாபமாக தான் இருக்கும். அதாவது பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நம்ம வாங்குகிற பொருளை நம்மளே எடை போட்டு பார்த்துக்கலாம். ரெண்டாவது நம்ம பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து வீட்டில் வெயிட் போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ரீசனுக்காக தான் சொல்கிறேன்.
நான் அந்த weight scale பற்றிலாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுலாம் நான் வாங்கலை, வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் தான் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து இது வாங்கினது வந்து பெனிஃபிட்டாக தான் இருந்தது. நான் வந்து என் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து எல்லா கோல்டையுமே வந்து நான் வெயிட் போட்டு பார்த்து என்ன வெயிட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். வாங்கினப்போ எனக்கு ஞாபகம் இருந்தது, ஒரு ஒரு பொருளையும் நம்ம வாங்கினப்போ என்ன வெயிட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மில்லிகிராம் உட்பட வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இல்லைனாலும் ஓரளவுக்கு முன்ன பின்ன வந்து என்னால் ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சது. ஸோ நான் வாங்கினதுக்கப்புறம் இந்த வெயிட் மிஷின்லேயும் வெயிட் போட்டு பார்க்கும் போது கரெக்டாக தான் இருந்தது எல்லாமே பார்க்கும் போது. ஸோ எனக்கு வந்து திருப்தியாக இருந்தது. எந்த இடத்துலையும் நம்ம வந்து நிறையா விஷயங்கள் பண விஷயத்தில் நம்ம ஏமாந்தால் கூட ஒரு பொருளை வந்து எந்த எடையில் இந்த கிராமில் தான் இருக்குது, இந்த வெயிட்டில் தான் இருக்குதுன்னு நம்பி வாங்கினோமோ அந்த வெயிட்டில் தான் அது இருக்குது அப்படின்றத வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. வேறு இந்த வெயிட் மிஷினை பற்றி சொல்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை. இதோட குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. So on off button, light வேணும் நமக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது. இதில் வந்து அக்யூரேட்டாக வெயிட் சொல்லுமான்னு கேட்டால் அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியல. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் என்னை கேட்டால் கண்டிப்பாக இது வந்து எல்லார்கிட்டையும் இருக்கிறது வந்து நல்லதுன்னு நான் சொல்லுவேன். பேங்க்கில் அதிகமாக நீங்கள் நகை வைக்கிறீங்க திருப்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த weight scale இருக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் வந்து நான் இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என் கணவருக்கு தெரியாமல் நான் சேமித்த நகைகள் சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து என்கிட்ட ஒரு 2-3 பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, உங்கள் கணவருக்கு தெரியாமல் வாங்கின நகை, ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது அவங்க பார்த்துட்டு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் சேவ் பண்ணலாமே, தெரியாமல் ஏன் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேருக்கும் மோஸ்ட்லி நான் கமெண்ட்டில் வந்து பதில் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஸோ அது அந்த அந்த அதுக்கான பதிலை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஜென்ஸ் வந்து நம்ம லேடிஸ் அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன தான் நம்ம சேவிங்ஸை பற்றி சொன்னாலும், அவங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சாலும் எல்லா நேரமும் அவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, யோசிப்பாங்க. ஸோ நான் அவங்க வெளியில் போகிறவங்க, அவங்களுக்கு 1008 டென்ஷன் இருக்கும். அவங்க வந்து எல்லா நேரமும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களோட மனநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு நம்ம பண்ணுறது வந்து எல்லா வாட்டியுமே சரியாக வரல. அது வந்து எனக்கு சரி வரல. நான் பண்ணி பார்த்துட்டேன், பண்ணாமல் இல்லை, பட் எனக்கு அது சரியாக வரல. வராதனால தான் வந்து நான் தனிப்பட்ட விதத்தில் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். சேவிங்ஸை பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்னை திட்ட போகிறது இல்லை, நான் தண்டம் பண்ணிட்டேனேன்னு சொல்லி பேச போகிறதில்ல. ஸோ லைஃப்பில் வந்து உருப்படியாக நம்ம சேர்த்து தான் வச்சுருக்குறோம் அப்படின்றத அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அது ஒன்று. இன்னொன்று என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வாங்கினதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு கேட்க மாட்டாங்களா? ஸோ இதுக்கும் அதே தான் பதில். என்னென்னா சேவிங்ஸுன்றதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு திட்டவோ இல்லை இதை ஏன் நீ தண்டம் பண்ணன்னு கேட்கவோ கண்டிப்பாக அவங்களால முடியாது. ஏன்னா அவங்களுமே பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க ஒரு ஒரு நாளும் கோல்டோட ரேட்டு எப்படி ஏறிட்டு போகுது அப்படின்னு சொல்லி. ஒன்று நம்ம பண்ணணும் வாங்கணும்னு சொல்லி அவங்களோட சேர்ந்து நான் பிளான் பண்ணி முடிவு பண்ணி எடுத்து வச்சாலுமே கூட எங்களால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து வச்சு சேர்த்து வச்சு அதை பண்ண முடியறதில்ல. ஏதோ ஒரு செலவு அவசியம், ஸோ அதில் நாங்கள் கை வச்சு எடுத்துடுற மாதிரி அதை அவங்களே பல வாட்டி உணர்ந்துருக்குறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாமல் நான் சேவ் பண்ணி அதை ஒரு பொருளாக மாற்றும் போது அது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறமும் ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட தாட் இருக்கும். அவங்க அந்த மாதிரி தான் நினச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வீடியோலேயே நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்கணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னா, மங்களன் மங்கலில் நான் சீட்டு போட்டது வந்து எனக்கு நஷ்டமா அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோக்கும் வந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ஸோ நாங்கள் கடைக்கு போனோம்னா உங்களுக்கு விசாரித்து சொல்கிறோம், கேட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணி நிறையா வாட்டி ஃபோன் பண்ணி பேசினதில் மறுபடியும் திரும்ப திரும்ப அவங்க வந்து எனக்கு தெரியப்படுத்தினது என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் வசதி இருக்குது, ஸோ வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் போட்ட அந்த வீடியோலேயே ஒருத்தவங்க கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, நான் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், ஸோ 500 ரூபாயிலேருந்து நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம், அந்த வசதி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நான் என்னோடய ரெண்டாவது மந்த் பேமெண்ட்டையும் வந்து நான் கட்டியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் 15 மந்த் கழித்து என்னோடய ஆன்லைனு எப்படி எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்க போகுது ஆன்லைனில் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஸோ எனக்கு எந்த மாதிரி டெலிவரி ஆக போகுது அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து 15 மந்த்து ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்த்து எனக்கு உங்களோட சப்போர்ட்டெல்லாம் கொடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே என் வீடியோஸை பார்த்துட்டு மதித்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next வேறு வீடியோவில் பார்க்கலாம்.